ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நம்மளோட வீடியோ ஒன்றுல வந்து சொல்லியிருப்போம், சும்மா பேச்சுவாக்கில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்போம். அந்த மாதிரி Prabha வந்து கீழே விழுந்துட்டான், சுப்பிரமணியால் வந்து அவன் வந்து கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லையுமே ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். மிஸ்டர் Prabhakaran சேனல்லையுமே வந்து அவன் சொல்லியிருந்தான், அந்த மாதிரி நான் கீழே விழுந்துட்டேன் அவனால் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சும்மா விளையாட்டாக சொல்லியிருப்பான். என்னம்மா? ஆனால் அது வந்து இந்த அளவுக்கு சீரியஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை உண்மையாகவே. எப்போவுமே சும்மா அந்த ஜிம்முக்கு போனால் அடிபடுறது, அப்புறமா இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது அர்ஜுன் கூட விளையாடும் போது கீழே விழுறது, அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடிக்கடி நடக்கிறதுனால அது வந்து நாங்கள் பெருசாக எடுத்துக்கல. ஈவன் பிரபாக்குமே வந்து அது பெருசாக தெரியல. லைட்டாக கீழே விழுந்ததுனால எல்லாருக்குமே வலிக்க தானே செய்யும், ஒரு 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 வாரத்தில் இது அதெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படியே விட்டான். அப்புறம் ஒரு வாட்டி எனக்கு இந்த ஹெட்டேக் வந்ததுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனப்போ பெயின் மட்டும் கையிலலாம் இருக்குது, கீழே விழுந்தப்போ வந்து கையில் மட்டும் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு டேப்லெட் வாங்கும்போதே டாக்டர்கிட்ட பேசிட்டு அவனும் வந்து மெடிசன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பெயின் கில்லர் போட்டான். அப்புறமா கையில் வலிலாம் சரியாயிடுச்சு. ஒரு 3 டேஸ் இருக்கும் மக்களே, ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு 4 டேஸ் இருக்கும். 4 டேஸாகவே வந்து எனக்கு வந்து கால் வந்து நடக்க முடியல, ஒரு மாதிரி வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தான். லெஃப்ட் லெக் வந்து அந்த இந்த ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கும் இல்லையா, அந்த க்ரோயின் மசில்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜாயிண்ட்ல வந்து அவனுக்கு வந்து பெயின் இருக்குது, சுத்தமாக காலை எடுத்தே வைக்க முடியல, நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தான். நாங்கள் வந்து என்னன்னா சும்மா எப்பவுமே அவனுக்கு என்ன ஆகும்னா, ஜிம்முக்கு போயிட்டு இந்த சிட்டப்ஸ்லாம் பண்ணும்போது வந்து அவனுக்கு அந்த மாதிரி ஒரு வாட்டி ஆச்சு, ஒரு 1 இயர் பேக் வந்து மாதிரி ஆச்சு. அப்புறமா ஒரு 1 வீக்ல அதுவே சரியா போச்சு. சரி அப்படியே போயிடும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அது நார்மலான வலி தான், சரியா போயிடும்னு சொல்லிட்டு, நான் சின்னதாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா என்னாச்சு அப்படின்னா, நேத்திக்கு வந்து அந்த பெயின் வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. அவனால் சுத்தமாக பெட்லேருந்து கீழே காலே வைக்க முடியல. ஒரு வீடியோ ஒன்று எடுத்துகிட்டு இருந்தோம். கீழே போயிட்டு அர்ஜுன் வச்சு சைக்கிள் ஓட்ட வச்சு ஒரு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே போனப்போ தூக்கிட்டு போனோம் மக்களே. அப்போ தூக்கிட்டு போகும்போது அந்த அவனால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியல. படிக்கட்டு இறங்குனதுலேருந்து அவனால் சுத்தமாக காலை வச்சாலும் அப்படியே கீழே விழுற மாதிரி போகிறான். கீழே தள்ளுதுப்பா தள்ளுதுப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துறான், ஒரு மாதிரி கதறான், ஒரு மாதிரி ஆயிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அவன் அந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பெயின் வந்து அவனால் டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அவனுக்கு அந்த பெயின் திடீர்னு வந்துருச்சு. இது என்னாச்சுன்னா, முதல் நாள் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அந்த கீழே சைக்கிள் போகிறதுக்கு முதல் நாள் வந்து அவனுக்கு அந்த கால் வலிக்குதுன்னு சொன்னோன்னா, சரி வா ஸ்ட்ரெச் பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெச் பண்ணணும். காலை வந்து நல்லா மேலே தூக்கி தூக்கி ஒரு எக்ஸசைஸ் ஒன்று பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து காலை வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி இது பண்ணோம். அப்பவும் அவனுக்கு பெயின் சரியாகலை. சரி இன்னைக்கு வந்து ரொம்ப பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட இங்கே பக்கத்தில் ஒரு கிளினிக் ஒன்று இருக்குது, அந்த கிளினிக்கு வந்து போயிருந்தோம். போனப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவன் வந்து Prabha வந்து சொன்னான் இந்த மாதிரி இங்கே எங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் வந்து கை வச்சு ரெண்டு மூணு ஸ்பாட்ல, முட்டியில், அதுக்கப்புறமா 2-3 ஜாயிண்ட்ல வந்து கை வச்சு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு கேட்டாரு. அவர் கை வைக்க, அவர் எந்தெந்த ஜாயிண்ட்லாம் வலி இருக்கான்னு சொல்லிட்டு கை வைக்கிறாரோ அங்கெல்லாம் Prabha செம்மையாக துடிச்சிட்டான். ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆ ஊன்னு கத்திட்டான். எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. அர்ஜுன் வேற மடியில தான் உட்கார வச்சுட்டு இருந்தேன் அங்கே உள்ளே போனப்போ. அர்ஜுன் வந்து ஐயோ அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அவனும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்குமே ஒரு மாதிரி அவனை அப்படி பார்க்கவே முடியல. அதுக்கப்புறமா எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க.
சார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க.
ஆ ஓகே.
எக்ஸ்ரே வந்ததுக்கப்புறம்.
ஆ ஓகே.
எப்படி ஃபீல் பண்றீங்க Prabhakaran?
நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். வலி உயிரே போகுது எனக்கு.
ஏன் ரொம்ப ஃபீல் பண்றீங்க சுப்பிரமணி?
வலிக்குது. மேலேயே உட்கார முடியல எனக்கு. அந்த அளவுக்கு வலி.
சரி சரி, நாங்கள் என்னன்னே தெரியல, ஏதாவது கீழே விழுந்தீங்களா, ஏதாவது Injury ஆச்சா அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் விழுந்தேன், ஆனால் காலில் அடிப்படுற அளவுக்கு விழுறேன், பின்னாடி தான் விழுந்தேன், இப்படி கால் வழுக்கி மேலே மேலே பார்க்க தான் மல்லாக்க தான் விழுந்தேன், எனக்கு வந்து ஒன்றும் காலெல்லாம் அடிப்படல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நீங்கள் எக்ஸ்ரே எடுங்க அப்போ தான் வந்து தெரியும் என்னன்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம் மக்களே. எக்ஸ்ரே எடுத்ததில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவன் வந்து கீழே விழுந்ததில் அந்த க்ரோயின் மசில் ஏரியாவில் இருக்கிற அந்த சாஃப்ட் டிஷ்யூ வந்து அது கிராக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அது வந்து இன்ஜுரினால தான் வரும், சாதாரணமாலாம் ஒன்றும் வராது, நீங்கள் ஒன்றுமே பண்ணாமலாம் வராது, எதுனா கீழே விழுந்து எதனா Injury ஆச்சுன்னா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொல்லிட்டு சரி ஓகே அது இதுதானே, நாங்கள் என்னன்னா அந்த மசில் ஜிம்முக்கு போகும்போது அவனுக்கு போன வருஷம் ஆச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி மசில் கிராக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேர்த்திக்கிட்டு இருக்க டைம்ல ஒன்று சொன்னார். ஒரு அடுத்து வந்து ஒரு 10 டேஸுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும்தான் எழுந்திரிக்கணும், மற்றபடி வந்து எந்திரிக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, ஒன்றுமே பண்ணக்கூடாது. கம்ப்ளீட்டாக ஒரு 15 டேஸுக்கு நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் எடுக்கணும். 10 டேஸ் கழிச்சு வந்து ஒரு ரிவ்யூக்கு வாங்க, பெயின் வந்து சரியா இருக்கா, மெடிசின்ஸ்லாம் எழுதி கொடுத்துருந்தாரு, பெயின் வந்து சரியா இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறமா என்ன ட்ரீட்மெண்ட்னு பார்க்கலாம். ஆனால் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் 15 டேஸ்க்கு, நோ ஷூட்டு, சீரியல் ஷூட் வந்து இப்போ இந்த 15 டேஸில் கண்டிப்பாக வரும். ஷூட்லாம் நீங்கள் கண்டிப்பாக போகவே கூடாது, போனால் வந்து அது வேறு மாதிரி, அது என்னன்றது ஆக்சுவலாக டாக்டர் சொல்ல மாட்டேங்கிறாரு. மேபி அது வேறு எதனா சீரியஸாக இருக்குமா அப்படின்ற ஒரு பயமும் எங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வேளை நடந்தீங்கன்னா அது எதனா சீரியஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது என்ன ஆச்சுன்றது தெரியல. 10 டேஸ் கழிச்சு இப்போ என்னன்னா ஃபுல்லாக அந்த 10 டேஸ்க்கு வந்து பெட் ரெஸ்ட் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த 10 டேஸ்க்கு அப்புறம் ரிவ்யூவில் தான் தெரியும் சரியாயிருக்கா இல்லைன்னா பெயின் வந்து ஏதாச்சும் நிறைய வருதா என்னன்றது தெரியும். Prabha படுத்திருக்கான், பக்கத்தில் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ஒரு டேப்லெட் மக்களே, 2 நாளாக வந்து அந்த டாக்டர் கொடுத்த டேப்லெட் தான் வந்து போட்டுட்ருக்கான். ஸோ கம்ப்ளீட் டாக்டர் வந்து அந்த இது ஹாஸ்பிட்டல் போனப்ப மெடிசன்ஸ் எழுதி கொடுத்தாருன்னு சொன்னோம்ல மக்களே, அது வந்து எனக்கு தெரிஞ்சு Prabha வந்து ஒரு டீப் ஸ்லீப் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 years இருக்கும். அர்ஜுன் பிறந்ததுலேருந்தே வந்து அவன் அந்த டீப் ஸ்லீப்லாம் எடுக்க மாட்டான். அர்ஜுன் லைட்டாக எதனா ஆ ஊ அப்படின்ற மாதிரி ஏதாவது சவுண்டு தூக்கத்தில் போட்டான்னா கூட டக்குன்னு எந்திரிச்சிருவான், என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து எந்திரிச்சிருவான். அவனுக்கு ஒரு டீப் ஸ்லீப்பே இல்லை. பட் ஆனால் இந்த இது டேப்லெட் போட்டதுலேருந்து எழுப்புனாலும் எந்திரிக்காத அளவுக்கு வந்து செம்மையாக தூங்குறான். மேபி அதனாலயா கூட இருக்கும் டாக்டர், அதனால தான் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் மாதிரி, அது ஸ்லீப்பிங் பில்ஸ் கிடையாது, அது நைட்டில் போடுங்க, நீங்கள் வந்து எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், எந்திரிக்காதீங்க, நடக்காதீங்க, ஓடாதீங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க, அர்ஜுனை கூட தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போவும் பக்கத்தில் தான் படுத்துட்டு இருக்கான், தூங்கிட்டு தான் இருக்கான். நான் வந்து பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு கண்டிப்பாக எந்திரிச்சிருக்கணும். பட் ஆனால் ஒரு அசைவும் இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மசில் கிராக்கா, அது என்னது டிஷ்யூ கிராக்கா சம்திங் ஏதோ சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஹோம் ரெமெடிலாம் என்ன பண்ணணுன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. எந்த எக்ஸசைஸும் பண்ணக்கூடாதுன்ட்டாரு, எந்த ஆக்டிவிட்டீஸும் பண்ணக்கூடாது, டேப்லெட் போட்டு ஃபுல் ரெஸ்ட்டில் இருந்தால் தான் அது வந்து ஹீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஒருவேளை இதுக்கு வந்து எதனாச்சும் ஃபுட்டு இந்த மாதிரி, இப்போ எலும்பில் எதனா ப்ராப்ளம்னா கூட இந்த எலும்பு சூப் வச்சு கொடுக்குறது, அதுக்கப்புறமா அந்த எலும்புக்கான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது, இதெல்லாம் பண்ணலாம். அந்த கால்சியம் உள்ளது இதெல்லாம் பண்ணலாம். பட் ஆனால் இது வந்து அந்த சாஃப்ட் டிஷ்யூன்னு ஏதோ சொல்கிறாங்க, அதுக்கு வந்து என்ன கொடுக்கணும், எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு? ஏன்னா வெறும் மெடிசனை மட்டுமே நம்ம வந்து எப்பவுமே நம்பி இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ ஏதாச்சும் ஹோம் ரெமெடி பண்ணலான்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே என்ன சொல்கிறதுனே தெரில மக்களே. எனக்கு என்னென்னா, குழந்த அர்ஜுனையும் இவனையும் சுப்பிரமணியும் 2 பேரையும் வந்து பார்த்துக்கிறதுல நான் ஒருத்தியால் கண்டிப்பாக அது சாத்தியமே கிடையாது. கண்டிப்பாக அதில் வந்து Prabhaவோட ஒரு பெரிய பங்கு ஒன்று எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அவனுமே வந்து ஃபுல்லாக பெட் ரெஸ்ட்டு, அவன் வந்து எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால எனக்கு வந்து எப்படி இவனுங்க 2 பேரையும் சமாளிக்க போகிறேன், இவனுங்க 2 பேரையும் சமாளிச்சுட்டு எனக்கு வந்து இருக்கிற மைண்டில் இருக்கிற ஒரே இப்போது கன்ஃபியூஷன் என்னென்னா, இவனை வந்து எப்படியாச்சும் சீக்கிரமாக ஹீல் பண்ணிடணும். எப்படியும் 10 நாளைக்கு எந்திரிக்க கூட சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு 2-3 நாள் அவன் வந்து எந்திரிச்சு நடக்கணும். எனக்கு அவன் வந்து அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. படுத்தேலாம் இருக்கவே மாட்டான். எப்பவுமே வந்து துருதுருன்னு எங்கேயாச்சும் போய்கிட்டு கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தா என்னை வந்து வம்பிழுத்துக்கிட்டு அர்ஜுன் கூட விளையாடிக்கிட்டு, இப்போ சுப்பிரமணி வந்துருக்கிறோம் சுப்பிரமணி கூட விளையாடிட்டு இப்படி தான் இருந்துகிட்டே இருந்தான். சடனாக இப்படி வந்து அவன் படுத்தோன்னே எனக்கே வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரு மாதிரியா இருக்கு அவனை பார்க்கறதுக்கும். அண்ட் எப்படி அவன் விழுந்தான் அப்படின்னா, அன்னைக்கு ஒரு 4:30 இருக்கும் காலையில். நான் வந்து தூங்கிட்டு இருந்தேன், நானும் அர்ஜுனும் செம்ம தூக்கத்தில் இருந்தோம். 4:30க்கு வந்து இவன் சுப்பிரமணி வந்து கத்திக்கிட்டே இருந்திருக்கான் பால்கனிலேருந்து. அவனை பால்கனியில் தான் இது பண்ணி வச்சுட்டு தூங்குவோம். வீட்டில் உள்ளே வந்து விட்டோம்னா ஃபுல்லாக யூரின் அப்புறமா டாய்லெட்லாம் போய் வச்சு ஒரு மாதிரி காலையில் கதவே திறக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அவனுக்குன்னு பால்கனி வந்து ரூம் மாதிரி தான் அங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். அவனுக்கு பெட் வாங்கி போட்டு எல்லாத்தையும் பண்ணி அவனை செம்ம கம்ஃபர்ட்டாக தான் அங்கே வச்சிருக்கு.
தலைவன் என்ன பண்ணிட்டான், ஒரு 4:30 போல் வந்து கையா முய்யான் கையா முய்யான்னு கத்திட்டே இருந்திருக்கான். எதுக்கு கத்துனானே தெரில. அவன் கத்துனோடனே என்ன பண்ணான், அர்ஜுன் வந்து அன்னைக்கு நைட் வந்து அர்ஜுனை தூங்க வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1:30 மணி 1:45 மணி கிட்ட ஆயிடுச்சு. அர்ஜுன் அன்னைக்கு நைட்டு தூங்கவே இல்லை, அழுதுனே இருந்தான்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப 2 பேரும் போராடி தான் தூங்க வச்சோம். செம்ம ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் வந்து ஓரளவுக்கு தூங்கினான். அப்போவும் வந்து அவன் டீப் ஸ்லீப் போல. அந்த ஒரு 4:30 டைம்ல தான் அவன் நல்லா தூங்கியிருக்கான். அந்த டைம்ல வந்து இவன் வந்து சுப்பிரமணி கத்துனோடனே Prabha என்ன பண்ணியிருக்கான், ஐயோ இவன் கத்தி இவன் எழுப்பி விட்டான்னு திரும்ப வந்து 2-3 மணி நேரம் தூங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிருக்கான். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் கத்துனது அந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கையா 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 கையான்னு கத்திட்டு இருந்துச்சு. குடுகுடுன்னு இவன் ஓடி போயிட்டு அந்த பால்கனி கதவை திறந்துட்டு காலை கீழே வச்சிருக்கான். சுப்பிரமணி அங்கே உச்சா போய் வச்சிருந்துருக்கான். அதுல வந்து காலை வச்சு இப்படி காலில் வந்து முட்டி போட்டோ இல்லை சைட்லயோ கூட விழலை, அப்படியே காலை வச்சு வழுக்கி இப்படி மல்லாக்கா தான் விழுந்திருக்கான். விழுந்ததுல வந்து இந்த 2 கையிலயும் வந்து எல்போல தான் அவன் வந்து அவன் வந்து அது என்னது அவனை பேலன்ஸ் பண்ணியிருக்கான். அதனால தான் அந்த எல்போ 2 எல்போவும் வந்து சரியான வலி வலிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். பின்னாடி எங்க என்ன ஆச்சு, இடுப்பெலும்புல என்ன ஆச்சுன்னு தெரியல, லைட்டா இடிச்சுது, ஆனா எனக்கு சரியா தெரியலப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தானே தவிர்த்து அங்க வந்து வலிக்குதுன்னு அவன் சொல்லவே இல்லை. இந்த சுப்பிரமணியால தான் வந்து இந்த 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 பெரிய இன்ஜுரியே நடந்தது. இதுக்கப்புறமாச்சும் அவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்னன்னா சரி ஓகே நம்மளாச்சும் பெரியவங்க நம்ம வந்து தாங்கிடுவோம். பட் ஆனா எனக்கு அர்ஜுனை வந்து அவன் கூட விளையாட விடுறதுக்கே பயமா இருக்கு. எந்த இடத்துல அவன் உச்சா போவான்னு தெரியல. 2 பேரும் டப்ப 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 டப்புன்னு ஓடுறானுங்க, இங்க ஓடுறானுங்க அங்க ஓடுறானுங்க. ஒரு இடத்துல நின்று விளையாடுறது உட்காந்து விளையாடுறதுலாம் இல்லை. இதுவும் குழந்தை அதுவும் குழந்தையா, இங்கிருந்து செம்ம ஃபாஸ்டா கிச்சனுக்கு ஓடி வரானுங்க, செம்ம ஃபாஸ்டா இந்த பக்கம் வெளியே ஓடுறானுங்க, பால்கனிக்கு ஓடுறானுங்க. போற வழியில இவன் சுப்பிரமணியம் உச்சா போய் வச்சுட்டானா அர்ஜுன் அதுக்கு மேலே போய் ஓடி விளையாடும் போது வழுக்கி விழுந்துருவானு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமா இருக்கு. இப்போ இவனுங்க 2 பேரையும் வச்சுட்டு இந்த வீடை நான் ஹைஜீனா எப்படி வச்சுக்க போறேன்னு தெரியல. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னே தெரியல மக்களே, செம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த 10 டேஸ் அவனுக்கு வந்து என்னென்ன கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கோ இல்லை யாராவது வந்து இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து ஃபாலோ இது என்னது கிராஸ் பண்ணி வந்திருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஹோம் மேடாக ஹோம் ரெமிடிஸ் என்னென்னலாம் பண்ணலாம், லைக் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டாக இல்லாமல் இன்டேக்காக என்ன எடுத்தால் இந்த மாதிரி சாஃப்ட் இஷ்யூஸ்க்கு வந்து இதுவாக இருக்கும். நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் வந்து ஆர்த்தோ டாக்டர்ஸும் பார்க்குறீங்க, அதுக்கப்புறமா அந்த ஆயுர்வேதிக் டாக்டர்ஸும் நிறைய பார்க்குறீங்க. எனக்கு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் எல்லாம் பேசும்போது எனக்கு தெரியும். பட் யாராவது இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் ரெமிடியை என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்து அவனுக்கு நான் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறேன், இந்த 10 டேஸ் வந்து எப்படி போக போகுதுன்னே தெரியல. அடுத்தடுத்து இந்த 10 டேஸில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத வந்து நம்ம வீடியோவாக பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு இந்த வீடியோவில் கேட்கக்கூடாது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.